வணக்கம் வணக்கம் அண்ணா, திரும்பி பாருங்க அண்ணா.
வணக்கம் கேசியரே. என்ன நான் ஆபீஸ் பக்கம் வரத மறந்துட்டேன், நீ ஏன் என்னை மறந்துட்ட?
நீங்க போன்ல கூப்பிட்டு உடனே வந்து நிக்கிறேன்னா.
ஏதாச்சும் முக்கியமான விஷயம் நடந்தா என் காதுல போடுன மறந்துட்டியா கேசியர?
எங்க அவ சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அவ நானே சமயம் வரும்போது அவள்கிட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால நான்
ஏ கேசியரே, முத்தி போற வரைக்கும் விடலாமா? ஆமா, அந்த படக்கம்பெனி பரந்தாமனுக்கு மாப்பிள்ளை ஐம்பது லட்சம் பணம் கொடுத்தாரு, அதை பத்தி என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே கேசியர.
நீங்க எதை பத்தி சொல்றேன்?
என்ன கேசியர?
இல்ல, நான் என் மகளையும் உங்க மகனையும் பத்திலாம் கேட்டுட்டு இருக்கேன்.
அடட, நான் மறந்தே போயிட்டேனே கேசியர. உன் மக இப்ப என் மருமலை ஆகிட்டா.
என்னன்னா சொல்றேன்?
நான் பழைய சம்பந்தமா இருந்தா இந்த சம்பந்தமே நடந்திருக்காது. நான் எல்லாம் ஜாதி மதம் பணம் அத்தனை மறந்து இப்ப அனைவரும் சமங்கிற வாழ்க்கைக்கு வந்துட்டேன்.
என்னன்னா
என் மக கமலா என்னைக்கு இறந்தாலோ அன்னைக்கே புத்தி தெளிஞ்சு எல்லாத்தையும் மறந்து சமதர்ம வாழ்க்கை நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன். உன் மகளை நாங்கள் பத்திரமா பார்த்து தான் வச்சிருக்கிறேன். ஏமா ராஜாத்தி, ராஜாத்தி, இங்க யார் வந்திருக்காரு வந்து பாருமா.
அப்பா வாங்கப்பா, நல்லா இருக்கேலா?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படிம்மா இருக்கேள்?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
ஏம்மா குறையில்லாத வீட்டில் தானம்மா இருக்க. முப்பது வருஷமா நான் கைகட்டி அவள்கிட்ட சேவகம் செஞ்சிட்டு இருந்தேன். உன்னை மருமகளா ஏத்துட்டா. இன்னம்மா எனக்கு என்னம்மா சந்தோஷத்தாம்மா. நீ நல்லா இருந்தா அதுவே போதும். என் முதலாளி உன்னை நல்லா வச்சுட்டு இருக்காள இல்லையோ? சொல்லுப்புல, அது நான் அவசரத்துல இது பண்ண.
அப்பா இருங்க, உங்களுக்கு போய் காஃபி கொண்டு வரேன்.
ம் அம்மா வேண்டாம்மா வேண்டாம்மா.
கேசீர, காபி சாப்பிடுங்க.
ஆ ஆ
நீங்க இனிமேல் எங்க வீட்டிலேயே தங்கலாம், நீங்க எங்கேயும் போக தேவையில்ல.
இல்லைண்ணா, பெண் கொடுத்த வீட்டில் தங்கப்படாது. அப்படி தங்குனா நல்லா இருக்காது. நீங்கள் என் மகளை உங்கள் மகளா பாவிப்பீங்கிறது எனக்கு நன்னா தெரியுமண்ணா.
கேசீர, நீ முப்பது வருஷமா என் கா என்னுடைய மில்லில் உழைச்சிருக்க. உனக்கு நான் வேற என்ன கைமாறி செய்ய முடியும்? ஏழைதான், ஆனா பணம் இருக்கிற இடத்துல பண்பு இருக்காது. நான் பண்பான உன்னைய உன் மகளை என் கண்கலமா காக்க வைத்துறேன். என் மகனுக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுத்து அவனை நல்லா வாழ வைக்கிறேன். நீ தைரியமா போயிட்டு வா கேசீர.
நன்னு நல்லதுங்கண்ணா, நல்லதுங்க நல்லதுங்க.